சுமார் அரை நூற்றாண்டாக தமிழ் திரையிசை ரசிகர்களை தன்னுடைய குரலால் மயக்கிய எஸ் பி பாலசுப்ரமணியத்தின் நினைவு நாள் செப்டம்பர் இருபத்தைந்து. இந்த தருணத்தில் எஸ் பி பாலசுப்ரமணியம் பாடிய பாடல்களில் மறக்க முடியாத பதினைந்து பாடல்களின் தொகுப்புகளை இங்கே பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதிலிருந்து தன்னுடைய மரணம் வரை ஆயிரக்கணக்கான பாடல்களை எஸ் பி பி பாடியிருக்கும் நிலையில் தொண்ணூறுகளின் துவக்கம் வரை அவர் பாடிய பாடல்களிலிருந்து இந்த தொகுப்பை நாம் உங்களுக்காக தருகின்றோம். வாருங்கள். எஸ் பி பாலசுப்ரமணியம் ஏற்கனவே தெலுங்கு, கன்னடம் ஆகிய படங்களில் நடித்திருந்தாலும் அடிமைப்பெண் படத்தின் மூலம்தான் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் நடித்த இந்த திரைப்படத்திற்கு கே வி மகாதேவன் இசையமைத்திருந்தார். இந்த படத்திற்கு முன்பே சாந்தி நிலையம் படத்திற்காக எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் இயற்கை என்னும் இளைய கன்னி பாடலை அவர் பாடியிருந்தாலும் அந்த படம் வெளியாகும் முன்பே அடிமைப்பெண் திரைப்படம் வெளியானதால் இந்த பாடலே எஸ் பி பி பாடிய முதல் பாடலாக அமைந்துவிட்டது. இதே படத்தில்தான் ஜெயலலிதாவும் அம்மா என்றால் அன்பு பாடலின் மூலம் பாடகியாக அறிமுகமானார். ஆயிரம் நிலாவே வா பாடலை புலமைப்பித்தன் எழுதியிருந்தார். எம்ஜிஆர் நடித்த படம் ஒன்று தெலுங்கில் மொழிமாற்றம் செய்யப்பட்ட போது அதில் ஒரு பாடலை எம்ஜிஆருக்கு எஸ் பி பி பாடியிருந்தார். அந்த பாடலை கேட்ட எம்ஜிஆருக்கு குரல் பிடித்துவிட்டது. ஆகவே அப்போது நடித்துக் கொண்டிருந்த அடிமைப்பெண் படத்தில் அந்த பாடகருக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கும்படி கே வி மகாதேவனிடம் கேட்டுக்கொண்டார் எம்ஜிஆர். அப்படித்தான் இந்த ஆயிரம் நிலாவே வா பாடலை பாடும் வாய்ப்பு எஸ்பிபிக்கு கிட்டியது. இந்த பாடல் ஜெய்ப்பூரில் படமாக்கப்பட்டது. எம்ஜிஆர் நினைத்ததைப் போலவே பாடலும் மிகப்பெரிய மெகா ஹிட்டாக அமைந்தது. அடுத்ததாக ஒரு நாள் உன்னோடு ஒரு நாள் என்ற ஒரு பாடல். தேவராஜ் மோகன் இயக்கத்தில் சிவகுமார் நடித்து வெளியான படம் உறவாடும் நெஞ்சம். இந்த படத்திற்கு இசை ஞானி இளையராஜா இசை. யாராலும் நினைவு கூறப்படாத தோல்வி படமாக இந்த படம் அமைந்தது என்றாலும் இதில் இடம்பெற்ற ஒரு பாடல் மறக்க முடியாத பாடலாக அமைந்தது. அந்த பாடல்தான் ஒரு நாள் உன்னோடு ஒரு நாள் பாடல். மஞ்சளின் மகாராணி குங்கும பெருந்தேவி உன்னால் பொன்னால் கண்டேனே, கண்ணில் சொர்க்கத்தின் நிழலை கண்டேனே என்ற வரிகளை எஸ் பி பி பாடும்போது அனைவரும் சொக்கிப்போகத்தான் செய்தார்கள். அடுத்த பாடல் நம்ம ஊரு சிங்காரி என்ற பாடல். ரஜினிகாந்த், கமல்ஹாசன், ஜெயபிரதா ஆகியோர் இணைந்து நடித்த நினைத்தாலே இனிக்கும் படத்தில் இடம்பெற்ற பாடல்தான் இந்த பாடல். எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்த இந்த படத்தில் மொத்தம் பதினான்கு பாடல்கள். அதில் பத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை எஸ் பி பியே பாடியிருந்தார். எங்கேயும் எப்போதும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், இனிமை நிறைந்த உலகம் இருக்கு, காத்திருந்தேன் காத்திருந்தேன், நினைத்தாலே இனிக்கும் என்ற பல பாடல்கள் குறிப்பிடத்தக்க மெகாஹிட் பாடல்களாக அமைந்துவிட்டன.
ஆனால் இந்த நம்ம ஊரு சிங்காரி பாடல் ஒரு துள்ளலான இசையை கொடுக்கின்ற பாடல். அந்த பாடலை எஸ் பி பி பாடுகின்ற போது குரலில் பல மாயாஜாலங்களை காட்டியிருப்பார். குறிப்பாக மன்மதன் வந்தானா நம்ம சங்கதி சொன்னானா என்று பாடும்போது மன்மதன் வந்தானா என்ற வரிகளுக்கு பிறகு வரும் குரலின் நீட்சியை அவரால் மட்டுமே செய்ய முடியும் என்ற அளவிற்கு மிக பிரம்மாண்டமாக அமைந்திருந்தது. அதனாலேயே அது ஒரு தனித்துவமிக்க பாடலாக இன்றளவும் ரசிகர்களால் ரசிக்கப்பட்டு வருகிறது. அடுத்த பாடல் மடை திறந்து தாவும் நதியலை நான் என்ற ஒரு பாடல். பாரதி ராஜாவின் இயக்கத்தில் இளையராஜாவின் இசையில் வெளியான நிழல்கள் திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்தான் அந்த பாடல். திரைத்துறையில் நுழைய விரும்பும் சந்திரசேகர் தயாரிப்பாளர்களுக்கு ஒரு பாடலை இசையமைத்து காண்பிப்பதைப் போல இந்த பாடல் துவங்கும். முழுக்க முழுக்க மேற்கத்திய இசையின் பாணியில் உருவாக்கப்பட்டிருந்த இந்த பாடல் இளையராஜா, எஸ் பி பாலசுப்ரமணியம் ஆகிய இருவருக்குமே மிக ஒரு முக்கியமான ஒரு பாடலாக அமைந்தது. புது ராகம் படைப்பதாலே நானும் இறைவனே, புது ராகம் படைப்பதாலே நானும் இறைவனே, விரலிலும் குரலிலும் சுரங்களின் நாட்டியம் அமைத்தேன் நான் என்ற வரிகளை இளையராஜாவே பாடுவது போல படமாக்கப்பட்டிருக்கும். அபூர்வமான இசைக்கோவையுடன் உருவாக்கப்பட்ட இந்த பாடல் இப்போது கேட்டாலும் மனத்தின் ஒரு புதுவிதமான ஒரு உணர்ச்சியையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தும். அடுத்த பாடல் சங்கரா நாத சரீரபரா என்ற பாடல். விஸ்வநாதன் இயக்கத்தில் கே வி மகாதேவன் இசையில் வெளியான தெலுங்கு திரைப்படம் சங்கராபரணம். இந்த படம் தமிழிலும் மொழிமாற்றம் செய்யப்பட்ட கர்நாடக சங்கீத இசையை கதையின் பின்னணி கொண்ட இந்த படத்தில் ஏகப்பட்ட பாடல்கள் அமைந்தது. அனைத்து பாடல்களிலும் ஆண் குரலாக எஸ் பி பி பாலசுப்ரமணியம் பாடியிருப்பார். எல்லாமே சாஸ்திரிய சங்கீதத்தின் அடிப்படையில் அமைந்த பாடல்கள் என்பதால் ஆரம்பத்தில் பாலமுரளி கிருஷ்ணாவையே பாடல்களை பாட வைக்க நினைத்தார் கே வி மகாதேவன். ஆனால் அதற்கு பிறகு எஸ்பிபிக்கு அந்த வாய்ப்பு கிடைத்ததாக சொல்கிறார்கள். இந்த படத்தில் பெரும்பாலான பாடல்கள் மிகச்சிறந்த சிறப்பான பாடல்களாக அமைந்தது. சங்கரா நாத சரீரா பரா என்ற பாடல் ஒரு குறிப்பிடத்தக்க பாடல். அடுத்த பாடல் என்ன பாடல்? பூந்தளிராட பொன்மலர் சூட என்ற ஒரு பாடல். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு பாரதி வாசு இயக்கத்தில் வெளியான பன்னீர் புஷ்பங்கள் படத்தில் இடம்பெற்ற பாடல்தான் இந்த பாடல். இளம்பருவ காதலை மையமாக கொண்ட படம். ஒரு காட்சியில் நாயகி சாந்தி கிருஷ்ணாவிடம் நாயகன் சுரேஷ், நீ இவ்வளவு அன்பாக பேசுவதாக இருந்தால் நான் எவ்வளவு அடி வேண்டுமானாலும் வாங்குவேன் உமா என்று சொல்வார். அதற்கு சாந்தி கிருஷ்ணா, எனக்கு உன்மேல் அன்பில்லைன்னு நினைக்கிறையா என்பார். இப்ப அப்படி நினைக்கல உமா என்பார் சுமா. சட்டென பின்னணி இசை ஒலிக்க ஆரம்பிக்கும். பிறகு பாடல் துவங்க ஆரம்பிக்கும். பூமலர் தூவும் பூமரன் நாளும் போதை கொண்டு பூமி தன்னை பூஜை செய்யுதே, பூவிரலாலும் பொன்னிதழாலும் பூவை என்னும் காதல் என்னும் இன்பம் செய்யுதே என்ற கவித்துவமிக்க வரிகளை வேறொரு உயரத்திற்கு கொண்டு செல்கிறார் எஸ் பி பி. அடுத்த பாடல் ஆயிரம் தாமரை மொட்டுக்களே.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றாம் ஆண்டில் பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியான அலைகள் ஓய்வதில்லை படத்தில் இடம்பெற்ற பாடல் இளையராஜா இசையமைத்த மிகச்சிறந்த படங்களில் பாடல்களில் இதுவும் ஒன்று. பாடல் வரிகளை வைரமுத்து எழுதியிருந்தார். கைதட்டல் ஒலியோடு ஆரம்பிக்கும் பாடலில் சில வினாடிகளில் மிருதங்க இசைக்கை ஒலிக்கும். பாடலின் பல்லவியை எஸ் ஜானகி பாடுவார். அதற்கு பிறகு ஓ என்ற துவங்கி கொத்துமலரே அமுதம் கொட்டுமலரே இங்கு தேனை ஊற்று இது தீயின் ஊற்று என்று பாட ஆரம்பிப்பார் எஸ் பி பி. இசை, பாடல் வரிகள், குரல்கள், படமாக்கப்பட்ட விதம் என எல்லாவற்றிலும் உயர்ந்து நிற்கும் பாடல் இந்த ஆயிரம் தாமரை மொட்டுக்களே. இதே படத்தின் தெலுங்கு பதிப்பிலே இந்த மெட்டில் உருவான மின்னட்டி சூரிடு வெச்சின்னம்மா பாடலையும் எஸ் பி பி தான் பாடி கலக்கியிருப்பார். அடுத்த பாடல் நீதானே எந்தன் பொன் வசந்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் ஸ்ரீதர் இயக்கத்தில் இளையராஜா இசையில் வெளியான நினைவெல்லாம் நித்யா படத்தில் இடம்பெற்ற பாடல்தான் இந்த பாடல். கார்த்திக்கும் ஜிஜியும் இந்த படத்தில் நடித்திருந்தனர். படம் பெரிய வெற்றி பெறவில்லை என்றாலும் இந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட் பாடல்கள். வானொலிகளில் தொடர்ந்து ஒலித்த பாடல்கள், மெல்லிசை நிகழ்ச்சிகளிலும் பாடப்பட்ட பாடல்கள் அனைத்தையும் எஸ் பி பாலசுப்ரமணியம் தான் பாடியிருப்பார். அதில் பனிவிழும் மலர்வனம், ரோஜாவை தாலாட்டும் தென்றல், நீதானே என் பொன் வசந்தம் ஆகிய பாடல்கள் அட்டகாசமான பாடல்கள். ஆனால் சற்று வித்தியாசமான இசையால் நீதானே என் பொன் வசந்தம் பாடல் தனித்து நிற்கிறது ரசிகர்கள் நெஞ்சத்தில். இதுதான் எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் தொடர்ந்து பாடிய இளைய நிலா பொழிகிறது என்ற பாடல் ஒரு மெகாஹிட் பாடல். ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் இளையராஜாவின் இசையில் வெளியான பயணங்கள் முடிவதில்லை படத்தில் இடம்பெற்றது. இந்த படத்தில் ஏழு பாடல்கள். இந்த ஏழு பாடல்களையுமே எஸ்பிபி தான் பாடியிருப்பார். எல்லா பாடல்களுமே சிறப்பானவை என்றாலும் நான்கு பாடல்கள் இதில் ஒரு பெயர் பெற்ற பாடல்கள். இளைய நிலா பொழிகிறது, மணி ஓசை கேட்டு எழுந்து, தோகை இளமையில் ஆடி வருகையில், சாலையோரம் சோலை ஒன்றை பார்த்தேன் ஆகிய நான்கு பாடல்கள் இளைய நிலா பாடல் விதங்களில் கவனிக்க வைத்தது. இசை, பாடல் வரி, பாடப்பட்ட விதம் எல்லாவற்றையும் கவனிக்க வைத்தது இந்த பாடல். முகிலனங்கள் அலைகிறதே, முகவரிகள் தொலைந்தனவோ, முகவரிகள் தவறியதால் அழிதிடுமோ அது மலையோ, நீலவானிலே வெள்ளி ஓடைகள் ஓடுகின்றதே என்ன ஜாடைகள், விண்வெளியில் விதைத்தது யார் நவமணிகள் என்ற வைரமுத்துவின் வரிகளை இளையராஜாவின் இசையை எஸ்பிபி குரலும் சேர்ந்து வேறொரு பரிமாணத்திற்கு அழைத்துச் சென்றது என்று கூறலாம். தொடர்ந்து பத்தாவது பாடல் என்ன பாடல்? சந்தனம் பூச மஞ்சள் நிலாவும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றில் ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளியான துடிக்கும் கரங்கள் படத்தில் அமைந்த அமைந்த பாடல். படத்திற்கு இசையமைத்தவர் எஸ் பி பி. தமிழில் அவர் முதன் முதலில் இசையமைத்த படம் இது. பாடலை புலமைப்பித்தன் எழுதியிருந்தார். நீ பார்க்கும் நேரங்கள் நிலம் பார்க்கும் நாணங்கள் நெஞ்சுக்குள் ஏதோ செய்தன, இதமாக மைபோட்டு இமையென்னும் கைபோட்டு உன் கண்கள் என்னை கொய்தன போன்ற கவித்துவமிக்க வரிகளோடு எழுதப்பட்ட இந்த பாடலை எஸ்பிபி பாடுகின்ற போது உண்மையிலேயே ரசிகர்கள் சொக்கித்தான் போவார்கள். அவருடைய நினைவு நாளில் இதை நாம் அவருக்கு படைப்பாகவே படைக்கின்றோம். தொடர்ந்து தரிசிக்கலாம் வாருங்கள். எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களை போற்றுவோம்.